தாம்பூல தானம் கொடுக்கறதோட நன்மைகளை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெற்றிலை பாக்கு. வெற்றிலையில் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி முப்பெரும் தேவியும் இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். பழம் வந்து அன்னதானத்துக்கான பலன் கிடைக்கும். மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு கொடுக்கறதுனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கண்ணாடி கொடுக்கறதுனால கணவருக்கு ஆரோக்கியம் உண்டாகும். சீப்பு கணவரோட ஆயுளை விருத்தி பண்ணும். மருதாணி நோய் நொடி வராமல் காக்கும். கண்ணாடி வளையல் கொடுக்கறதுனால மன அமைதி வந்து கிடைக்கும். கண்மை கொடுக்கறதுனால திருஷ்டி தோஷம் வந்து நெருங்காது. தேங்காய் கொடுக்கறது நம்மளோட பாவம் வந்து போகும். தட்சணை கொடுக்கறதுனால நமக்கு வந்து செல்வ செழிப்பு உண்டாகும். ப்ளவுஸ் பீட் கொடுக்கறதுனால வஸ்திர தானம்கான பலன் கிடைக்கும். பூ மகிழ்ச்சி தரும். இது எல்லாத்தையும் வச்சு கொடுக்க முடியாதவங்க வந்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு கூட கொடுக்கலாம். இதுவே வந்து சிறப்பு.